நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து அப்படியே ருத்ர தாண்டம் ஆடிருக்காங்க, மிரள வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு முக்கியமான விஷயத்துல இதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படி பண்ணா எப்படி அப்படிங்கிற மாதிரி India வந்து போட்டு உடைச்சிருக்காங்க, நேருக்கு நேராக பேசியிருக்காங்க. இதை பத்தியும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் Modi அவர்கள் வந்து பிரேசில்ல இப்போ கலக்கிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த நாடு என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தாண்டவம் ஆடி இருக்கிறாரு புட்டின் அவர்கள். இது எதனால அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அசர்பைஜானுடைய பாகு நகர்ல பாத்தீங்கன்னா பருவநிலை பாதுகாப்புக்கான மாநாடு வந்து நடந்துட்டு வருது. இந்த மாநாட்டில் தான் India வந்து வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது வளரும் நாடுகள்ல பருவநிலை நடவடிக்கையை எவ்வாறு ஆதரிப்பது அப்படிங்கிறத தீவிரமாக விவாதிக்காத வளர்ந்த நாடுகள் மேல கடுமையான அதிருப்தியை வந்து India வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வளர்ந்த நாடுகளுடைய நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி இல்லாம வளரும் நாடுகள் வந்து பருவநிலை மாற்றத்தை சமாளிப்பது சாத்தியமற்றது அப்படின்னு India வந்து ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காங்க. பருவநிலை நடவடிக்கை பணி திட்டம் அப்படிங்கிற தொடர்பான துணை அமைப்புகளுடைய கூட்டத்தின் நிறைவு அமர்வுல India வந்து நேற்றைய தினம் பேசியிருக்காங்க. இதுல India என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வளர்ந்த நாடுகள் வரலாற்று ரீதியாக வாயு வெளியேற்றத்துல அதிக பங்களிப்பை வந்து வழங்கியவை. ஆனா தற்போது இந்த நாடுகள் அதிக வளங்களை கொண்டிருக்கிறதுனால பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து செயல்படும் திறனை வந்து கொண்டிருக்காங்க. மேலும் பருவநிலை நடவடிக்கைகளை இந்த நாடுகள் வந்து தாமதப்படுத்துவதுடன் இலக்குகளை தொடர்ந்து மாற்றிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மாநாட்டுடைய கடந்த வாரத்துல வளர்ந்தோறும் நாடுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்ல எந்த முன்னேற்றமுமே இல்லை. உலகின் எங்கள் பகுதி பருவநிலை மாற்றத்தின் மோசமான தாக்கங்களை எதிர்கொண்டுட்டு வருது. அந்த தாக்கங்களிலிருந்து மீள்வதற்கு மற்றும் நாங்கள் பொறுப்பில்லாத பருவநிலை அமைப்பின் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதற்குமான திறன் வந்து எங்ககிட்ட குறைவாக இருக்கு. இந்த MVP திட்டம் வந்து தண்டிப்பதற்கு உதவுறது மட்டுமில்லாம ஒவ்வொரு நாடும் அதன் தனித்துவமான தேவைகள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் சொந்த பருவநிலை இலக்குகளை தீர்மானித்துக் கொள்ளும் உரிமையை வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு India வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பருவநிலை மாற்றத்துடைய தாக்கங்களை கையாள்வதில் சவால்கள் வந்து அதிகரிச்சுட்டு வருது. இந்த சூழல்லையும் வளரும் நாடுகள் வந்து செயல்பட முடியாத நிலையில இருக்கும்போது பருவநிலை நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பதில் என்ன பயன் இருக்கு அப்படின்னு கடுமையாக வந்து சாடியிருக்காங்க. அதே போல வளர்ந்த நாடுகள்டேந்து நிதி ஆதரவு, தொழில்நுட்பம், திறன் வளர்ப்பு ஆகியவற்றை செயல்படுத்தும் வழிமுறைகள் இல்லை அப்படின்னா வளரும் நாடுகள் பசுமையில்லா வாயு உமிழ்வை குறைத்து அதன் விளைவுகளுக்கு வந்து ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் மாநாட்டில் கடந்த ஒரு வாரமாக MVP திட்டத்தின் முழு நோக்கத்தையும் பாரிஸ் ஒப்பந்தத்தின் கொள்கையையும் தலைகீழாக மாற்ற முயற்சிகள் நடக்குது. வளர்ந்த நாடுகள் இந்த பிரச்சனையில ஈடுபட விரும்பாததுனால நாங்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அசர்பைஜானுடைய பாகு நகர்ல பருவநிலை பாதுகாப்பு மாநாடு கடந்த ஒரு வாரமாக நடைபெற்றுட்டு வந்தது. நண்பர்களே, வளரும் நாடுகள் வந்து பருவநிலை மாற்ற சவால்களை சமாளிக்கவும் பாரிஸ் ஒப்பந்த இலக்குகளை அடையவும் 2030க்குள்ள ஆண்டுக்கு $1 ட்ரில்லியன் திரட்டுவது குறித்து இந்த மாநாட்டில் வந்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு பருவநிலை நிதி தொடர்பான உயர்நிலை நிபுணர் குழுவின் அறிக்கையில வலியுறுத்தப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில தான் வளர்ந்த நாடுகள் வந்து வளரும் நாடுகளை கண்டுக்கிறதுல அவங்க எக்கேடு கெட்டு போனா அப்படிங்கிற ரீதியில அவங்க வந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. இது உண்மையிலேயே வந்து எங்களுக்கு அதிருப்தியை கொடுத்திருக்கு அப்படின்னு மிகப்பெரிய அளவுல ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க India. அதே போல G20 உச்சி மாநாட்டுக்காக பிரேசில் போயிருக்கிறாரு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். அங்கே வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு வர்றாரு. பிரேசில் போறதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நைஜீரியாவுக்கும் போயிருக்கிறாரு. நைஜீரியாவில் ஒரு மிகப்பெரிய அளவுல இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதை அடுத்து நாம பார்க்கலாம். 19வது G20 உச்சி மாநாடு இன்னைக்கு பிரேசில் தலைநகர் ரியோ டி ஜெனிரோவில் தொடங்குது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் சர்வதேச நாடுகளுடைய தலைவர்கள் பலரும் பங்கேற்கிறாங்க. இதுல பங்கேற்கிறதுக்காக தான் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு ரியோவுக்கு சென்றிருக்கிறாரு. பல உலக நாடுகளுடைய தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க. இந்த மாநாட்டுடைய முக்கிய விவாத பொருளாக 3 விஷயங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பசி மற்றும் சமூக பாகுபாடுகளுக்கு எதிராக போராடுதல். இரண்டாவதாக ஆற்றலை மாற்றுதல் மற்றும் நிலையான பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மூணாவது உலகளாவிய நிர்வாக நிறுவனங்களுடைய சீர்திருத்தம். இந்த முக்கியமான 3 விஷயங்களை பத்தி தான் விவாதிக்கப்பட இருக்கு. இந்த மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் பங்கேற்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த மாநாட்டில் Modi அவர்களும் ஜி ஜின்பிங்கும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு பிரேசில் போயிருக்காங்க. ரியோவில் தரையிறங்கிய பிரதமர் Modi அவர்களுக்கு அந்த நாட்டு அரசு சார்பாக உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல பிரேசிலில் வாழும் இந்தியர்களும் Modi க்கு சிறப்பான வரவேற்பு அளிச்சிருக்காங்க. 5 நாட்கள் பயணமாக புறப்பட்டிருக்கும் Modi அவர்கள் நேற்று நைஜீரியா சென்றடைஞ்சிருக்கிறாரு. 18வது G20 உச்சி மாநாட்டை India நடத்தியிருந்த நிலையில தான் இன்னைக்கு தொடங்கும் 19வது G20 மாநாடு பெரும் கவனம் பெற்றிருக்கு. அதே போல அமெரிக்கா தரப்பிலிருந்து ஜோ பைடன் அவர்கள் இதுல பங்கேற்கிறாரு. அதிபராக பைடன் பங்கேற்கும் கடைசி G20 மாநாடு இதுதான் அப்படிங்கிறதுனால இந்த மாநாட்டில் அமெரிக்கா என்ன பேச போகுது அப்படிங்கிற குறித்த எதிர்பார்ப்பும் அதிகரிச்சிருக்கு. அரசுமுறை பயணமாக பிரதமர் Modi அவர்கள் நைஜீரியா சென்றிருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களுக்கு அங்கு வசிக்கும் இந்தியர்கள் சிறப்பான வரவேற்பு வழங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் மறைந்த பிரிட்டன் ராணி எலிசபெத்துக்கு பிறகு பிரதமர் Modi க்கு அந்த நாட்டு உயரிய விருது வந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கு. நைஜீரிய அதிபர் போலா அகமது தினுபு அழைப்பின் பேர்ல பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து விமானத்துல அபுஜா வந்து போனாரு. விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. அங்கே கூடியிருந்த இந்திய வம்சாவளியினரும் வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக 17 வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையாக நைஜீரியா சென்ற முதல் பிரதமர் அப்படிங்கிற பெருமையை திரு Modi அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. மேலும் நைஜீரிய அதிபர் போலா அகமது டினுபுவை சந்திச்சு 2 நாடுகளுடைய உறவு, வர்த்தகம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எரிசக்தி, சுரங்கம், மருந்து உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம் தொடர்பாக அவங்க வந்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. India நைஜீரியா இடையே நல்ல உறவு இருக்கு. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் 2 நாடுகளுக்கு இடையிலான உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து வலுப்பட்டு தான் வருது. குறிப்பாக India வை சேர்ந்த 200 நிறுவனங்கள் 27 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நைஜீரியாவில் வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. இதனால நைஜீரியாவின் பொருளாதார வளர்ச்சியில India மிகவும் முக்கிய நாடாக இருக்கு அப்படிங்கிறது இங்கே கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில தான் பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு நைஜீரியா நாட்டுடைய உயரிய விருது வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. நைஜீரியாவில் Grand Commander of the Order of the Niger அப்படிங்கிற விருது மிகவும் உயரியதாக இருக்கு. இந்த விருதை இதற்கு முன்பு மறைந்த பிரிட்டன் ராணி எலிசபெத்துக்கு கடந்த 1969ஆம் ஆண்டுல வழங்கப்பட்டிருக்கு.
உலகளாவிய தலைவர் அப்படிங்கிறத பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில இந்த விருது வந்து வழங்கப்படுது. அதன்படி தான் பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு நைஜீரியாவுடைய உயரிய விருதான Grand Commander of the Order of the Niger அப்படிங்கிற விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக எலிசபெத் ராணிக்கு அப்புறம் இந்த விருதை பெற்ற இரண்டாவது வெளிநாட்டு பிரபலம் அப்படிங்கிற பெருமைக்கு பிரதமர் Modi அவர்கள் சொந்தக்காரராக இருக்கிறாரு. வெளிநாடுகளில் பிரதமர் Modi அவர்களுக்கு உயரிய விருது வழங்கப்படுவது இது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாடியும் பல விருதுகளை அவர் பெற்றிருக்கிறாரு. இதுவரைக்கும் வெளிநாடுகளில் 16 உயரிய விருதுகளை பெற்றுள்ள நிலையில இது 17வது விருதாக அமைஞ்சிருக்கு. பிரேசில G20 உச்சி மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா கயானாவுக்கு பிரதமர் Modi அவர்கள் செல்ல இருக்காங்க. அதாவது நவம்பர் 20, 21 தேதிகளில் கயானா அதிபர் முகமது இர்ஃபான் அலியை சந்திச்சு பேச இருக்கிறாரு. அந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் உரையாற்றவும் இருக்கிறாரு. கயானாவுக்கு கடந்த 50 ஆண்டுகளில் நம் நாட்டுடைய பிரதமர் யாரும் செல்லல. இதனால கடந்த 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் முதல் முறையாக கயானா செல்லும் பிரதமர் அப்படிங்கிற பெருமையை Modi அவர்கள் பெற இருக்காங்க. அதுக்கப்புறம் கயானாவிலிருந்து நம் நாட்டுக்கு திரும்பி வர்றாங்க பிரதமர் Modi அவர்கள். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா பச்சை கொடி காட்டிய ஜோ பைடன், சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை எடுக்கும் உக்ரைன், கடுமையாக வந்து இப்போ ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் புட்டின் அவர்கள் நீண்ட தூர இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் அனுமதி வழங்க இருக்கிறாரு. இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து ஒரு கடுமையான கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுவும் வெள்ளை மாளிகையை காலி செய்யறதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் மூணாம் உலக போரை உருவாக்க பார்க்கிறார் அப்படின்னு ரஷ்யா வந்து குற்றம் சாட்டி இருக்காங்க. ரஷ்ய அமைச்சர் மரியா புட்டினா வைத்த குற்றச்சாட்டுல அதிபர் ஜோ பைடன் அவர்கள் தன்னுடைய உத்தரவு மூலம் மூணாம் உலக போரை உருவாக்க பார்க்கிறார். அவருடைய இந்த பேச்சு காரணமாக மூணாம் உலக போருக்கான ஆபத்து வந்து அதிகரிச்சிருக்கு. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த நிலைமை வந்து சரியாகும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவருடைய ஆட்சியின் கீழ் இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணாம் உலக போருக்கான ஆபத்து அதிகரிச்சிருக்கு. ட்ரம்ப் அவர்கள் அந்த தவறை செய்ய மாட்டார் அப்படின்னு நினைக்கிறோம். மேலும் அமெரிக்காவுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மீது பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளிச்சிருக்கிறாரு. அவருடைய இந்த முடிவை வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவுடைய இந்த முடிவுக்கு உடனடியாக பதிலடி தரப்படும். அமெரிக்காவுடைய இந்த முடிவு நாங்கள் நேட்டோவுடன் நேரடி போர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அமெரிக்காவுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மீது பயன்படுத்த யுக்ரைனுக்கு வந்து அனுமதி வழங்கினா நாங்க வந்து நேட்டோ கூட நேரடி போர்ல இருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு புட்டின் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த நிலையில தான் பைடன் அவர்கள் இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய ஆட்சி காலம் இந்த மாதத்தோட முடியுது. இப்படிப்பட்ட நிலையில தான் நீண்ட தூர எல்லைகளுக்கு சென்று தாக்கும் அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்த யுக்ரைனுக்கு பைடன் அவர்கள் அனுமதி வழங்கியிருக்கிறாரு. ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த வசதியாக இந்த உத்தரவை பைடன் பிறப்பிச்சிருக்கிறாரு. இத்தனை காலமாக நீண்ட தூர எல்லைகளுக்கு சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த யுக்ரைனுக்கு வந்து அனுமதி இல்லாமல் இருந்துச்சு. இதனால ரஷ்யாவை வந்து கடுமையாக தாக்க முடியாம யுக்ரைன் வந்து தவிச்சிட்டும் வந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் உக்ரைன் வந்து இனி நீண்ட தூரத்துக்கு செல்லும் ஏவுகணைகளை இனி பயன்படுத்தலாம் அப்படின்னு பைடன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு. ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக இப்போ மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.